வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு அரைச்ச கறி தான் வைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சூர மீனை பயன்படுத்தி தான் இந்த கறியை நாங்கள் வைக்க போகிறோம். இந்த அரைச்ச கறி என்று சொல்கிறது பெரும்பாலும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்காதுன்னு தான் எனக்கு தெரியும். ஏனென்றால் அதில் இருந்த ஒரு மனம் வருமென்று விரும்பி சாப்பிட்ற நிறைய பேர். ஆனால் எங்களை விட்டு எல்லாருக்கும் இந்த கறி பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த சாமத்தியப்பட்டிருக்கிறார்கள், மற்ற பிள்ளை பிறந்திருக்கிறார்கள் தான் அதிகமாக இதை சாப்பிட்றவ. இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு சூர மீன் அரைச்சி தான் கறி வைக்க போகிறோம். நாங்கள் மீன் வெட்டி எடுத்துட்டோம். அரைக்கிறதுக்கு நான் மல்லி எடுத்திருக்கிறேன், உள்ளி, மிளகு, சின்ன சீரகம், அதோட ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கிறேன். அதோட மஞ்சளையும் சேர்க்க போகிறோம். சேர்த்து இந்த அம்மியில் நான் அரைக்க போகிறேன்.
பாரம்பரிய முறையில் அம்மியில் அரைச்சி எடுக்க போகிறோம் நாங்கள்.
ஓ, அம்மி இப்போ கன பேருக்கு அம்மி தெரியாமல் போகுது. இப்போ இருக்கிற சின்னாக்களுக்கெல்லாம் அம்மி தெரியாது.
அம்மி இப்போ பயன்படுத்துகிற இல்லை பெருசாக.
பயன்படுத்துகிற இல்லை.
இப்போ மிக்சி கிரைண்டர் ரெண்டு வந்துட்டு தானே.
இது நாங்கள் இடம்பெயர்ந்து போக முதலே இருந்த அம்மி. நாங்கள் இடம்பெயர்ந்து போக நிலத்துக்கு தாட்டு போட்டு போனாங்க, வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் இந்த அம்மியை.
இந்த அம்மி பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மம்மா யூஸ் பண்ணின அம்மி. அதுக்கு பிறகு அம்மா கொண்டாந்து வச்சிருக்கிறா இந்த அம்மியை.
அம்மம்மாண்ட காலத்து அம்மி இது. அதோட நான் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன் இது அரைக்கிறதுக்கு. அம்மி உரல் உலக்கி எல்லாம் இப்போத்தைய பிள்ளைகளுக்கு தெரியாது. அம்மியில் அரைக்கிறதே தெரியாது. நான் அரைச்சி தான் கறி வைக்க போகிறேன். நான் எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக அரைப்பேன். முந்தின காலத்தில் வீட்டுக்கு வீடு அம்மி இருக்கும். குழந்தை கிடைச்சா பிள்ளைகள் பெரிய பிள்ளை ஆயினா எல்லாம் அம்மியில் அரைச்சி தான் கறி. அரைச்ச கறி சில பேருக்கு நல்லா பிடிக்கும். எங்கட வீட்லேயும் நல்லா சாப்பிடுவேன் அரைச்ச கறி. சில வீடுகளில் அரைச்ச கறி பிடிக்கிறது குறைவு தான். இப்போ குழந்தை கிடைச்ச டைம்லாம் மிஞ்சிற கறி சில வீட்டில் சாப்பிட மாட்டேன். எங்கட வீட்டையெல்லாம் மூத்துறையில் சாப்பிடுவேன்.
இந்த இஞ்சி எல்லாத்தையும் இப்படி அம்மியில் வச்சு அரைக்க ஒரு வித்தியாசமான வாசமும் வரும்.
நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நல்ல வடிவாக அரைச்செடுக்க வேணும். இந்த மழை நேரத்தில் அரைச்ச கறி நல்லா இருக்கும். நல்லா அந்த தடிமனுகள், இருமல்கள் அதுகளுக்கெல்லாம் நல்ல அரைச்ச கறி. நான் இதுக்கு மிளகாய் வச்சு அரைக்கல. நான் மிளகாய் தூளும் தேங்காய் பாலும் சேர்க்க போகிறேன். இது சரக்குகளை தான் அரைக்கிறேன். அரைக்க கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு அரைச்சா தான் இந்த மல்லிகெல்லாம் நல்ல வடிவாக பட்டு பெறும்.
நல்லா பட்டு போல அரைக்கணும் கறிக்கு, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களை மழையும் துமிச்சு கொண்டிருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் இருந்து அரைக்கிறோம்.
தண்ணி விட்டு விட்டு அரைக்கணும் பண்ணுறீங்க, மழை பெஞ்சு அப்படியே தண்ணி வருது போல உனக்கு நேராக.
தண்ணி கொஞ்சம் விட்டனான் மழை சாதுவாக துமிக்குது. அப்போ எடுத்துக்கொண்டு ஓடி போய் உள்ளுக்கு தான் கறி வைக்க போகிறோம் வீட்டுக்கு.
மழை சாதுவாண்டு நினைக்கிற மாதிரி தான் மழை பெய்யுது. அதுக்குள்ளேயும் இருந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறோம்.
நல்ல வடிவாக அரைச்செடுப்போம். இதை நான் நல்ல வடிவாக அரைச்சிட்டேன். இதை இனி வலிச்செடுக்க போகிறேன். இதைத்தான் கொண்டே கறிக்க கரைச்சி விடுறது. இதுக்கு நல்ல பழப்புளி விடணும். அரைச்ச கறிக்கு நல்ல பழப்புளி தான் உங்களுக்கு சுவையை கொண்டு வரும். நல்ல பழப்புளியாக விடணும். கொஞ்சம் வடமையில் நாங்கள் மீனுக்கு விடுறதை விட கொஞ்சம் கூட விடணும். பழப்புளியை வடித்து விடுறோம் கரைச்சி. நாங்கள் இப்போ வெட்டி எடுத்து வச்சிருக்கிற சூரிய மீனையும் சேர்க்க போகிறோம் இதுக்குள்ள.
நல்ல துண்டு மீன் என்ன?
ஓ, நல்ல துண்டு சூற மீன், நல்ல பெரிய மீன், நல்ல துண்டு துண்டாக வரும். நான் இதுக்குள்ளே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி சேர்க்கிறேன். இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தூளும் சேர்க்கிறேன். நீங்கள் தேவையண்டா அரைக்க செத்தல் வச்சு அரைக்கலாம். நான் செத்தல் வச்சு அரைக்கையில் நான் தூள் தான் சேர்க்கிறேன். செத்தலும் வச்சு அரைச்சு இந்த கறி வைக்கலாம். அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கு. நான் அப்படியே அடுப்பில் வைக்க போகிறேன். அடுப்பில் வச்சு ஒருக்கா எல்லாத்தையும் தூள் எல்லாத்தையும் கலக்கி சேர்த்து விடுவோம். அரைச்சி எல்லாம் வடிவாக கரைஞ்சா நல்ல வடிவாக அவியட்டும். அப்படியே மூடி விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டும்.
நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். நல்ல வடிவாக கொதிச்சு அவியுதுங்க. நல்ல ஒரு வாசமும் வருது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் அவிய விட்டுட்டு நான் தேங்காய் பாலும் சேர்க்க போகிறேன். இதுக்கு தேங்காய் வச்சரைக்கையில் தேங்காய் பால் தான் சேர்க்கிறேன். திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சு வந்துட்டு நான் இந்த எடுத்து வச்சுக்கிற பாலை இதுக்கு விடுறேன். தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இதுக்கு வெங்காயம் சேர்த்து தான் விடுறேன்.
நல்ல வாசமும் வருது.
ஓ, நல்ல வாசம். இதை கொதிச்சு அவிஞ்சு வேண்டாம் சரி. அப்படியே மூடி கொதிக்க விடுவோம்.
வெளியால் மழையும் குறைஞ்சிட்டு தானே இப்போ.
இப்போ மழை குறைஞ்சிட்டு நாங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டோம் வீட்டுக்கு.
இந்தியான் சமையல் வீட்டுக்குள்ளே.
நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். நல்ல வடிவாக கொதிச்சு அவியுது. புள்ளி பார்ப்போம். நல்ல தடி, இந்த அரைச்ச கறி நல்ல தடிப்பாக வரும். குழம்பு நல்ல தடிப்பாக வரும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் பற்ற விட்டால் நல்ல தடிப்பான கறியாக வரும். நல்ல வாசமாக இருக்குது. உண்மையிலே இந்த மழை நேரத்தில் இடைக்கிட நாங்கள் இப்படி அரைச்ச கறி வச்சு சாப்பிடலாம். இந்த தடிமன் இருமல் தும்மல் எல்லாம் இந்த மழை நேரத்தில் கூட இருக்கிறது. இந்த அரைச்ச கறி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் உடம்புக்கு. நான் மண் சட்டியில் தான் வைக்கிறேன். இந்த மண் சட்டியிலே அரைச்ச கறி அடுப்பில் நல்லா சுவையாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவாயும் இருக்கும். கறி வத்தினது காணும். குழம்பு தடிப்பாக வந்துட்டுது. நல்ல வாசமும் கமகமாக்குது. நான் இறக்க போகிறேன்.
இனி இறக்கி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
ஓ, இனி சாப்பிட்டுட்டு தான் மிச்சம் சொல்லணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அரைச்ச கறி நல்ல வடிவாக வச்சு எடுத்துட்டோம். இதோட நாங்கள் மீன் பொரியல் ஒன்று செய்திருக்கிறோம். இந்த ஈரப்பிலாக்கா கறி. இதோட தான் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எங்களோட மத்தியான சாப்பாடு இதுதாண்டே. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இது நல்ல வாசம் வந்து கொண்டு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறம் கறி வச்சது தானே. இப்போ நல்ல வாசம் வருது. இப்போ நாங்கள் இந்த மீனை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல இருந்தே எல்லாம் சேர்ந்து அவிஞ்சபடியாக இந்த மீனில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் கொண்டு வருது. நல்ல வாசமும் கொண்டு வருது. சில பேருக்கு இந்த மனம் பிடிக்காதுன்னு சொல்கிறவ, ஆனால் எங்களை விட்டு எல்லாருக்கும் இது நல்லா பிடிக்கும். இது நாங்கள் ஈரப்பிளாக்கா எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடுவோம்.
அரைச்ச மீன் கறி சொல்ல தேவையில்லை, டேஸ்ட் நட்டாக தான் இருக்கும். பிடிச்சாக்கிறண்டா வேருக்கு இந்த கறி பிடிச்ச கொள்ளும். சில பேர் பிடிக்காதுன்னு தான் சொல்லுவேன் இந்த கறி. அப்போ இது மாதிரி உங்களை டைம் வாய்ப்பு கிடைச்சிச்சுண்டா இந்த அரைச்ச மீன் கறியை கட்டாயம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.